ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் எழுதின புஸ்தகம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீதியை செய்ய கர்த்தருடைய வேளை வந்தது என்று இந்த நாளில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நீதியை செய்ய அவருக்கான ஏற்ற வேளை வந்தது என்று சொல்லுகிறார். வேதத்துல பார்க்கிறோம், ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொன்று ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலத்தையும் நேரத்தையும் வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். சங்கீதம் நூத்தி நாலாம் சங்கீதம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஒவ்வொருவர் ஜீவன்களுக்கும் ஏற்ற நேரத்துல அவர் ஆகாரத்தை கொடுக்கிறார் என்று கூட பார்க்கிறோம். வேதாகமத்தில் அவர் முதலாவது அற்புதத்தை செய்யும் போது தன் தாயை பார்த்து சொல்லுகிறார், ஸ்திரீயே என் வேளை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் நீதி செய்ய கர்த்தருடைய வேளை வந்தது என்று சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்திற்காக ஒரு நீதிக்காக நீங்க எதிர்பார்த்து கூட காத்திருக்கிறீர்களோ, இந்த நாளில உங்களுக்கான நீதியை செய்ய தேவனுடைய வேளை வந்தது என்று பார்க்கிறோம். ஆதியாகமத்துல ஒரு வசனத்தை கூட வாசிக்கிறோம். நாற்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் போது யோசேப்பு என்ற ஒரு மனிதனை கூட இந்த இடத்துல பார்க்கிறோம். அவன் தன் சகோதரனால் புறக்கணிக்கப்பட்டு அப் ஆஹ் சிறைச்சாலையில இருக்கும்போது அவனுக்கான வேலை வரும்போது ராஜா அவனை ஆசிர்வதிக்கிறார். அவனை தீவிரமாய் அழைத்து வரும்படி ஆஹ் ராஜா கட்டளையிடுகிறார். அவனுக்கான வேலை வந்து தேவன் அவனை ஆசீர்வதித்து அவனை ராஜாவாக உயர்த்தினார், ஒரு பெரிய அதிபதியாக உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில கூட நீங்கள் எதிர்பார்த்து இந்த காரியத்துல ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? என் நீதிக்கான வேலை வந்தது என்று ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த நாளில சொல்லுகிறார். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் நீதி செய்கிற வேலை, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிற வேலை இந்த நாளில உங்களுக்கு வந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட அவருடைய சமூகத்துல நீங்க நன்றி செலுத்துங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிற தேவன் இந்த நாளில வாக்குத்தத்தமாய் நீங்க எங்க சமூகத்துல நீங்க சொல்லுகிறீங்க. ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொரு சமூகத்துல நீங்க பேசுகிறீங்க. என் நீதிக்கான வேலை வந்தது என்று சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களோடு கூட இணைந்து பார்க்கிற ஒவ்வொரு வீடுகளில ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீதி வெளிப்படுவதாக என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வாதத்திற்கான வேலை வந்தபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படியாய் அவர்கள் நீங்க ஆசீர்வதிக்கிறபடியால நீதியை இந்த குடும்பத்துல அவர்கள் வாழ்க்கையில நீங்க வெளிப்படுத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்படியே ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.